திமுக எதிரி நம்பர் 1. காலில் விழுந்த ஸ்டாலினை கதறவிடப் போகும் modi! தமிழ்நாட்டில் நடக்கும் மர்மம்! 2 வாரத்தில் திமுகவுக்கு ஆப்பு. உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பால் புதிய பிளானை கையில் எடுத்த பாஜக. வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் mk.stalin Delhi சென்று டாஸ்மாக் துறையில் நடத்தப்படும் ரெய்டை நிறுத்த உத்தரவு போட்டு தனது மகன் udhayanithi யை காப்பாற்றுமாறு பிரதமர் modi யை கெஞ்சி கேட்டுக்கொண்டார் என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் mk.stalin ஓ தமிழ்நாட்டின் உரிமைகளைத்தான் பிரதமர் modi யிடத்தில் கேட்க சென்றிருந்தேன், திமுக ஒரு நாளும் பாஜகவுக்கு அடிபணியாது என்பது போன்று அந்த சந்திப்புக்கு பிறகு மீடியாக்களிடத்தில் நெஞ்சை நிமிர்த்தி பேசினார். ஆனால் அதையடுத்து நிதி ஆயோக் கூட்டம் முடிந்த பிறகு பிரதமர் modi யிடத்தில் இவர் எப்படியெல்லாம் பம்மி பதுங்கினார் என்பது குறித்த புகைப்படங்கள் வெளியாகி அது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியது. அதோடு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு இவர் செல்கிறார் என்றால் அதில் தமிழ்நாட்டில் உரிமைகளை குறித்து பேசிவிட்டு வர வேண்டியதுதானே, எதற்காக பிரதமர் modi யிடம் தனியாக பேசுவதற்கு பம்மி கொண்டு நிற்கிறார் என்று பலரும் அதை விமர்சனம் செய்தார்கள். இந்த நேரத்தில் உச்சநீதிமன்றத்தின் மூலம் அமலாக்கத்துறைக்கு இடைக்கால தடை போட்டிருப்பதால் இந்த விவகாரம் இன்னும் பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுக்கப் போவதாக டெல்லி வட்டார தகவல் தெரிவிக்கிறது. அதாவது டாஸ்மாக் துறைக்குள் மட்டும் தற்போதைக்கு சோதனை நடத்தாமல் இந்த வழக்கில் சிக்கியிருக்கும் அத்தனை பேரையும் ரவுண்டு கட்டுவதற்கு உத்தரவு போட்டு விட்டாராம் modi. இதன் காரணமாகவே தற்போது udhayanithi யின் பினாமிகள் சிக்கியுள்ள நிலையில் அவர்கள் சம்மனுக்கு ஆஜராகாததால் அவர்களின் பின்னணியில் இருந்த நபர்களை அடுத்த கட்டமாக விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வர அமலாக்கத்துறை தற்போது இறங்கிவிட்டது. இதற்கெல்லாம் மேலாக திமுகவின் 5 அமைச்சர்கள் விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட இருக்கிறார்கள். அதனால் தற்போதைக்கு டாஸ்மாக் துறைக்குள் அமலாக்கத்துறையை நுழைய விடாமல் செய்துவிட்டதால் இன்னும் 2 வாரத்திற்குள் திமுகவின் அமைச்சர்களை அடுத்தடுத்து அமலாக்கத்துறை தட்டி தூக்கப் போகிறார்கள். தங்களது விசாரணைக்கு உச்சநீதிமன்றத்தின் மூலம் திமுக அரசு தடை போட்டு விட்டதால் அமலாக்கத்துறை கடும் கோபத்துக்கு உள்ளாகியிருக்கிறது. அதன் காரணமாகவே இந்த கோபத்தை அவர்கள் அடுத்தபடியாக திமுகவின் ஊழல் அமைச்சர்கள் மீது திருப்பி இருக்கிறார்கள். அந்த வகையில் தனது மகன் udhayanithi யின் மீதான கைது நடவடிக்கையை தற்காலிகமாக வேண்டுமானால் mk.stalin தடுத்து நிறுத்தி வைக்கலாம். ஆனால் ஜூன் மாதத்திலிருந்து உச்சநீதிமன்றம் கண்டிப்பாக டாஸ்மாக் மீதான விசாரணைக்கு போடப்பட்ட தடையை நீக்குவார்கள். அதன் பிறகு கூடிய சீக்கிரமே udhayanithi கைது செய்யப்பட உள்ளார். இப்படித்தான் டெல்லியில் புதிய மதுபான கொள்கை ஊழலை அமலாக்கத்துறை விசாரணை நடத்திய போது நீதிமன்றம் முதலில் தடை போட்டார்கள். குறிப்பாக உச்சநீதிமன்றமே அந்த விசாரணைக்கு தடை போட்டது.
அதன் பிறகு ஊழலுக்கான ஆதாரங்களை கொடுத்து தடையை நீக்கினார்கள். அதன் பிறகுதான் முன்னாள் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால், துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அதனால் அதே நிலை ஜூன் மாதத்திற்கு பிறகு தமிழ்நாட்டிலும் நடக்கப் போகிறது. குறிப்பாக டாஸ்மாக் ஊழல் பின்னணியில் udhayanithi முழுமையாக இருந்ததால் அவரை விடவே மாட்டார்கள். இதில் அவர் கண்டிப்பாக சிக்கிக் கொள்வார் என்பதனால்தான் டெல்லி வரை சென்று மகனை காப்பாற்ற பிரதமர் மோடியிடம் mk.stalin மன்றாடி இருக்கிறார். ஆனால் ஊழல் செய்த யாரையுமே பிரதமர் modi விடமாட்டார். mk.stalin என்னதான் பிரதமர் மோடியின் காலில் விழுந்தாலும் udhayanithi கைது செய்யப்படுவது உறுதி என்றும் டெல்லி வட்டாரங்களிலிருந்து பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, புலம்புவதை நிறுத்துங்கள், மு.க.ஸ்டாலினுக்கு ஷாக் கொடுத்த எடப்பாடி. டெல்லிக்கு சென்று திரும்பியதிலிருந்து நானும் தலைவர்தான் என்று 5 முறை புலம்பி தள்ளிவிட்டீர்கள். ஆனால் கடந்த 3 ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்க வேண்டும் என்று வீடியோ வெளியிட்டு தில்லாக பேசினீர்கள். இந்த முறை மட்டும் அந்த கூட்டத்தில் ஓட்டமாக ஓடி சென்று பங்கேற்றது ஏன் என்று மு.க.ஸ்டாலினை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கிறார் எடப்பாடி. அது மட்டுமின்றி இந்த முறை நீங்களோ தமிழக மக்களுக்காக நிதி கேட்க செல்லவில்லை, உங்கள் குடும்ப உறுப்பினர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக சென்றுள்ளீர்கள். ஏதோ டெல்லிக்கு சென்று பல ஆயிரம் கோடிகளை தமிழ்நாட்டிற்கு முதலீடாக கொண்டு வந்தது போன்று பெரிய பெரிய பில்டப் எல்லாம் கொடுக்கிறீர்கள். உங்கள் குடும்பத்தார் கொள்ளையடித்த பல்லாயிரம் கோடிகளையும் அதன் பின்னணியிலிருந்த தம்பிகளையும் காப்பாற்ற டெல்லிக்கு ஓடினீர்கள். ஆனால் ஊழல் பேர்வழிகளை காப்பாற்றுவதற்கு டெல்லியில் ஒன்றும் காங்கிரஸ் ஆட்சி நடக்கவில்லை, பாஜக ஆட்சி நடக்கிறது. அதனால் ஊழல் செய்தவர்களை விடவே மாட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி எங்கு செல்கிறார் என்பதை கவனிப்பதை விட்டுவிட்டு திமுகவினர் செய்யும் ஊழலை கண்காணித்து தடுத்து நிறுத்த வேண்டும். ரெய்டை பார்த்து எடப்பாடி பழனிசாமி பயப்படுவதாக நீங்கள் சொல்கிறீர்கள். அப்படியென்றால் தமிழ்நாட்டில் ரெய்டு நடக்கும்போது நீங்கள் எதற்காக டெல்லிக்கு ஓடுகிறீர்கள்? அதற்கு பயந்துதானே என்று கேள்வி எழுப்பியிருக்கும் எடப்பாடி பழனிசாமி, உங்கள் குடும்பத்தில் தம்பி ஆவதற்கு முன்பு raththish யார்? அவர் என்ன செய்து கொண்டிருந்தார்? எவ்வளவு சொத்து வைத்திருந்தார்? இப்போது அவர்களின் சொத்து மதிப்பு என்ன? எத்தனை கம்பெனிகள் வைத்திருக்கிறார்? இது எல்லாம் நேரடியாக பேச மு.க.ஸ்டாலின் தயாராக இருக்கிறாரா என்று மு.க.ஸ்டாலினுக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு கேள்வி எழுப்பியுள்ளார். அடுத்த செய்தி, டாஸ்மாக்கில் நடக்கும் சம்திங் ராங், ஏதோ மர்மம் நடக்கிறது. திமுகவை அலறவிட்ட நீதிபதி புகழேந்தி. தமிழக டாஸ்மாக் விவகாரம் உச்சநீதிமன்றம் வரை சென்றதோடு சென்னை உயர்நீதிமன்றம் மற்றும் மதுரை உயர்நீதிமன்றங்கள் தொடர்ந்து டாஸ்மாக்கின் மர்மத்தை உடைப்பதில் தீவிரம் காட்டி வருகின்றன. இந்த நேரத்தில் இன்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் நடந்துள்ள ஒரு வழக்கு புதிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது மதுரையை சேர்ந்த முருகன், ராமசாமி, மாயக்கண்ணன் ஆகியோர் மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்துள்ளார்கள்.
அந்த மனுவில், நாங்கள் டாஸ்மாக்கில் விற்பனையாளராக வேலை பார்த்தோம். அப்போது மதுரை மாவட்ட டாஸ்மாக் மேலாளராக இருக்கும் ராஜேஸ்வரி மற்றும் மேற்பார்வையாளர் செல்வம் ஆகிய இருவரும் ஒரு டாஸ்மாக் கடைக்கு தினமும் 5000 ரூபாய் மாமூல் வாங்குகிறார்கள். இதனால் டாஸ்மாக் கடைக்காரர்கள் பெரும் வேதனை அடைகிறார்கள். இந்த விவகாரத்தை நாங்கள் வீடியோ ஆதாரத்துடன் லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளித்தோம். ஆனால் அவர்கள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதையடுத்து இந்த விவகாரத்தை நாங்கள் ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்ததால் டாஸ்மாக் விதிகளுக்கு முரணானது என்று சொல்லி எங்கள் மீது நடவடிக்கை எடுத்துள்ளார்கள். அதனால் இந்த மாமூல் விவகாரத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் உத்தரவு போட வேண்டும் என்று அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார்கள். இதை இன்றைய தினம் நீதிபதி புகழேந்தி அமர்வில் விசாரணை நடந்தது. அப்போது அவர் கூறுகையில், டாஸ்மாக் கடைகளில் ஒவ்வொரு நாளும் 5000 ரூபாய் மாமூல் வாங்குவதை வீடியோ ஆதாரத்துடன் லஞ்ச ஒழிப்புத்துறையில் கொடுத்தும் அவர்கள் விசாரிக்கவில்லை என்பதனால்தான் இந்த விஷயத்தை ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்து வெளியே கொண்டு வந்துள்ளார்கள். இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது டாஸ்மாக்கில் ஏதோ மர்மம் நடக்கிறது. லஞ்ச ஒழிப்புத்துறையினர் தவறு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காமல் டாஸ்மாக்கு ஆதரவாக செயல்பட்டிருப்பது நன்றாக தெரிகிறது. இது போன்ற செயல்பாடுகளை தான் டாஸ்மாக்கில் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்திருப்பதை மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்துகிறது என்று கூறியுள்ள நீதிபதி புகழேந்தி, டாஸ்மாக் விதிமுறைகளை மீறியதாக இந்த 3 பேர் மீதும் நடவடிக்கை எடுத்ததை ரத்து செய்து உத்தரவிட்டுள்ளார். அதோடு மாமூல் வாங்கும் அதிகாரிகளை பொதுவெளியில் அம்பலப்படுத்துவதில் எந்த தவறும் இல்லை என்று உத்தரவிட்டு டாஸ்மாக் துறை மீதான தனது சந்தேகத்தை வெளிப்படுத்தி இந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறார் நீதிபதி புகழேந்தி. இதை வைத்து பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாஸ்மாக் கடைக்கு டாஸ்மாக் அதிகாரிகள் 5000 ரூபாய் மாமூல் வாங்குகிறார்கள். இப்படி வெளிப்படையாகவே ஊழல் நடக்கும்போது கோடி கோடியாக புரளக்கூடிய டாஸ்மாக் துறைக்குள் எப்படி ஊழல் நடக்காமல் இருக்கும்? அதன் காரணமாகவே டாஸ்மாக் துறைக்குள் ஏதோ மர்மம் நடக்கிறது. அதன் காரணமாகவே டாஸ்மாக் துறைக்குள் ஏதோ மர்மம் நடக்கிறது. அது மட்டுமின்றி அதிகாரிகளின் ஊழலை ஆதாரத்துடன் லஞ்ச ஒழிப்புத்துறையில் கொடுத்தாலும் கூட அவர்கள் நடவடிக்கை எடுப்பதில்லை. அந்த அளவுக்கு அந்த துறை தமிழக அரசின் கட்டுப்பாட்டில் செயலற்று இருப்பதையும் இது வெளிப்படுத்துகிறது. இப்படி டாஸ்மாக் துறையில் நடந்து கொண்டிருக்கும் ஊழல்கள் அடுத்தடுத்து ஆதாரப்பூர்வமாக வெளியாகி கொண்டிருக்கும் நிலையில் இந்த துறைக்குள் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தக்கூடாது என்று உச்சநீதிமன்ற நீதிபதி இடைக்கால தடை போட்டிருப்பது பொதுமக்கள் மத்தியில் மேலும் விமர்சனத்திற்கு உள்ளாகி வருகிறது. அதோடு சம்பந்தப்பட்ட அந்த நீதிபதியும் டாஸ்மாக் துறையிடம் ஏதேனும் மாமூல் வாங்கி விட்டாரா என்றும் சிலர் சோசியல் மீடியாவில் கமெண்ட் கொடுத்து வருகிறார்கள்.
வதந்தி பரப்புகிறார் rakhul gandhi.
பாகிஸ்தான் மீது இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மேற்கொண்ட நிலையில் காங்கிரஸ் கட்சியின் rakhul gandhi ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை எடுக்கப் போவதாக முன்கூட்டியே பாகிஸ்தானுக்கு இந்தியா தெரிவித்து விட்டதாகவும் அந்த ஆபரேஷன் போது இந்தியாவின் எத்தனை விமானங்கள் வீழ்த்தப்பட்டன என்றும் சமீபத்தில் ஒரு கேள்வி விடுத்திருந்தார். இந்நிலையில் தற்போது அதற்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் jaisankar ஒரு பதில் கொடுத்திருக்கிறார். அவர் கூறுகையில், ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு முன்பு பாகிஸ்தானுக்கு இந்தியா தகவல் கொடுத்ததாக rakhul gandhi ஒரு பொய்யான செய்தியை வெளியிட்டு வருகிறார். அதோடு எத்தனை விமானம் வீழ்த்தப்பட்டது என்றும் கேள்வி கேட்கிறார். இப்படி இந்தியாவே ஒரு செய்தியை வெளியிடாத போது இவராகவே ஒரு வதந்தியை பரப்பிக் கொண்டு திரிகிறார் என்று கூறியுள்ள அமைச்சர் jaisankar, ஆபரேஷன் சிந்தூர் விவகாரத்தில் பாகிஸ்தான் பரப்பிய போலி செய்திகளை விட காங்கிரஸ் கட்சிதான் அதிகமான செய்திகளை பரப்பிவிட்டு வருகிறது. சொந்த நாட்டுக்கு எதிராக இவர்கள் இப்படி பொய்யான செய்தி பரப்புவது வேதனையாக உள்ளது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார்.